மக்களுடன் முதல்வர் ஊரக பகுதிகளெல்லாம் தொடக்க இருக்கக்கூடிய இந்த நல்ல நிகழ்ச்சியை தருமபுரியில் தொடங்கி வைத்திருக்கக்கூடிய முதல்வர் அமைச்சர், அதைத் தொடர்ந்து நமது வேலூர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தை துவக்கி வைப்பதற்காக முகாமை துவக்கி விழா பேருரை ஆற்ற இருக்கக்கூடிய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே, வரவேற்புரை நல்கிய திருமதி மாலதி அவர்களே, தலைமையுரை நல்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி அம்மையார் அவர்களே, வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் திரு நந்தகுமார் அவர்களே, அண்ணன் திரு கார்த்திகேயன் அவர்களே, சகோதரி திரு அமுலி விஜயன் அவர்களே, திரு பாபு அவர்களே, திருமதி சுஜாதா ஆனந்தகுமார் மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, திரு வேல்முருகன் அவர்களே, ஒன்றிய குழு தலைவர்களே மற்றும் நன்றி நல்க இருக்கக்கூடிய திரு கலியமூர்த்தி அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, முதற்கண் அனைவருக்கும் நன்றி கலந்த காலை வணக்கம். நம்ம முதலமைச்சர் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த திட்டம் முதல்ல வந்து நகரப்புறத்தில் நடந்தது. ரொம்ப பெரிய சக்சஸ்ஃபுல் திட்டம். ஏன்னா பாராளுமன்றத்திலே இதை பத்தி நாங்க சொல்லியிருக்கோம். இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருந்தாலும் அரசு அதிகாரிகளை காலையில மனு கொடுத்த உடனே சாயந்தரத்துக்குள்ளாகவே அதற்கு தீர்வு செய்து அந்த தீர்வுக்கான சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்கன்னா இந்தியாவிலேயே முதல் மாநிலம் அது தமிழக மாநிலம் மட்டும்தான். இதை அறிமுகப்படுத்தியவர் நம்ம முதலமைச்சர் அவர்கள்னு பாராளுமன்றத்திலே பதிவு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்ல, அந்த சக்சஸ் ரேட்டுன்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு திட்டத்துக்கும். இது கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு சக்சஸ் ரேட் வந்திருக்குன்னு அமைச்சர் அந்த அரசாங்க ஏட்லயே வந்திருக்கு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஊரக பகுதிகளில் இந்த திட்டத்தை விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. காலையில வந்து அரசு அதிகாரிகளிடம் இந்த மனுக்களை கொடுக்கும்போது உடனடியாக உட்கார்ந்து ஆன்லைன்லயே அதுக்கு உண்டான தீர்வை கண்டு சாயந்தரத்துக்குள்ளாகவே அதுக்கு தீர்ப்பு கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்ல, சில எலக்ட்ரிசிட்டி போர்டெல்லாம் பாத்தீங்கன்னா காலங்காலமா அந்த நேம் டிரான்ஸ்பர் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதற்காக எத்தனையோ அதிகாரிகளை போய் பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு எல்லா அரசு அதிகாரிகளும் குறிப்பிட்டு பதிமூணு முக்கிய துறைகள் எல்லாருமே ஒரே அரங்கில் உட்கார்ந்து அந்த பொதுமக்களிடம் அந்த மனுக்களை பெற்று உடனுக்குடன் அந்த தீர்வு செய்யறாங்கன்னா இதுதான் மக்களோடு இருக்கக்கூடிய முதல்வரோட திட்டம்னு நம்ம சொல்லணும். இது மக்களோட முதல்வர் திட்டம். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த திட்டத்தை தந்த நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் என்றென்றும் நன்றியோடு இருப்போம். அது மட்டும் இல்ல, நம்ம மாவட்ட ஆட்சியாளர் தலைவர் அவர்களுக்கும் என்னோட பாராட்டுகளை தெரிவிக்கிறோம். ஏன்னா சுட்டரிக்கக்கூடிய வெய்ய காலம், எப்ப மழை வரும் எப்ப வெயில் வரும் தெரியாது. ஒரு நல்ல ஒரு அரங்கை ஏற்பாடு செய்து மக்களுக்கு ஒரு ஏர் கண்டிஷன் ரூமோட இந்த திட்டத்தை, இந்த முகாமை நடத்தி இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அரசு அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள். இங்க வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் ஆதங்கத்தோடு வருவார்கள். அவர்களை அன்போடு வரவேற்று கனிவோடு பேசி அன்பாக அவர்களுடைய கேட்கக்கூடிய காரியங்களை செய்து கொடுங்கள் என்று உங்களுடைய உங்களிடம் வேண்டுகோள் வைத்து இந்த முகாம் வெற்றியடைய என வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த முகாமுக்கு நமக்கு உத்தரவிட்ட முதலமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட அமைச்சர் அவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.